வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். இப்போது நம்ம பேச போகிறது திருச்செந்தூர் யானையை பற்றி தாங்க. இந்த தூத்துக்குடியில் திருச்செந்தூர் அந்த ஏரியா தான் இருக்குது. அங்கே அந்த திருச்செந்தூர் முருகர் கோயில் இருக்க கடற்கரை ஒட்டி இருக்கும், நல்ல ஃபேமஸான கோயில். இன்னொரு விசேஷம், அங்கே வந்து இந்த சின்னப்ப தேவன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த தெய்வம்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் எடுத்து சக்ஸஸ் ஆனோடனே அங்கே ஒரு பார்ட்டு அவர் பில்டிங் கட்டியிருக்கார். அந்த கோயிலை ஒட்டினா மாதிரி ஒரு பந்தல் மாதிரி போட்டு வருது பாருங்கள், அதெல்லாம் அவர் கட்டினதாக சொன்னாங்க. நாங்கள் போயிரும்போது ஒருத்தர் சொன்னார். அங்கே அவருடைய பேரை பார்த்தா தான் ஞாபகம். முன்ன போனேன், அது சரியாக உண்மையானு தெரியல. ஆனால் அது சின்னப்ப தேவர் கட்டினது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயில் கூட அந்த ஒரிஜினல் கோபுரம் இருக்குது பாருங்கள், அதுக்கு முன்னே இன்னொரு கோபுரம் அதே மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம இளையராஜா கட்டினது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இதை சொல்லும்போது அதையும் சொல்லிடணும், ஞாபகம் இருந்தால் தான் சொன்னேன். ஓகே, இப்போ இந்த திருச்செந்தூரில் யானை வந்து 2 பேரை கொன்னுடுச்சு, ஐ மீன் மெரிச்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் பேசணும். இதில் வந்து யானை பாகன் வந்து அந்த யானை ஒரு 3 இந்த கோயிலில் முதல்ல ஒரு 3 யானை இருந்ததுங்க. அந்த கோயில், அதான் அந்த கோயிலுடைய சரித்திரத்தை சொல்லிடுறேன். 3 யானை, புருஷோத்தமன் ஒரு யானை இருந்தது, அதுக்கப்புறம் சாந்தின்னு ஒரு யானை இருந்தது, அப்புறம் குமரன் ஒரு யானை இருந்தது. இந்த 3 யானை இருந்ததுங்க. அதில் புருஷோத்தமன் சாந்தின்றது வயசு, அதாவது வயது முதிர்வுன்னு ஆயிடுச்சு, வயசு ஆகிட்டனால இறந்துடுச்சு அப்படிங்களா. இந்த குமரன்ற யானை மட்டும் காலில் புண் ஏற்பட்டு அதன் உபாதையால் அதனுடைய வலியினால் அது இறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. யானைக்கு காலில் எப்படிங்க புண்ணு வரும், அது கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா இவங்க செயின் போட்டு கட்டுறாங்க சங்கிலி, சமயத்தில் அந்த செயினை பிடிச்சி அது இழுக்கும். அதாவது வெளியே போகிறதுக்கு போகும்போது அந்த செயின் வந்து அது காலில் மாட்டும், அது வெளியே போகாதபடி இருக்கிறதுக்காக தான் செயினை கட்டுறாங்க. அது அவங்க சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலையா என்னான்னு தெரியல. அதில் ஏற்பட்ட காயம்தான். இல்லை சம்டைம்ஸ் அது ஏன்னா கெலட்டா பண்ணிச்சு தப்பு பண்ணிச்சுன்னா இவங்க அந்த சவுக்கு மாதிரி வச்சு ஒன்று அடிப்பாங்க, அந்த முள் மாதிரி வச்சு. அது மாதிரி ஏன்னா அடிச்சு கிடிச்சு அந்த புண்ணு ஆறாமல் போயிருக்கா. ஏன்னா யானைக்கெல்லாம் புண்ணு வந்துச்சுன்னா சீக்கிரத்தில் ஆறாதுங்க. ஏன்னா அது ஃபுல்லாக உடம்பு ஒரு மாதிரி நிறைய மசில்ஸ் இருக்கும். அதில் ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி வந்துச்சுன்னா போதும், அது ஒன்றே போதும், அது ஆறாதபடி பார்க்கும். அதில் என்ன தான் மெடிசன் போட்டு அது ரெக்கவர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். யானைக்கு மட்டும் அடிப்படக்கூடாது, ஆழ் காயம் படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த இது பட்டு அந்த குமரன்ற யானை இறந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் வந்த யானை தான் இந்த தெய்வ யானை அப்படின்ற யானை. அதாவது இப்போது சமீபத்தில் எல்லோரும் பரபரப்பாக பேச போன அந்த தெய்வ யானை. இது வந்து எப்போ வந்ததுன்னா 1900 வெயிட் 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 நான் எழுதியிருக்கேன். இது இந்த யானை எப்போ வந்ததுன்னா ஒரே நிமிஷம் சொல்லி பாருங்க. இந்த தெய்வ யானை வந்தது. இது வந்து எப்போ வந்துச்சுன்னா ஒரே நிமிஷம், கொஞ்சம் நிமிஷம், please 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 please. யானை கழுத்து மினிச்சு 2006 வந்ததுங்க இந்த யானையை, தெய்வ யானையை 2006 எடுத்தாந்தாங்க. இது ஒரு கதை இருக்கட்டும். அதே மாதிரி இந்த யானை பாகன் இப்போ இறந்து போனார், அந்த யானை பாகன் பேர் உதயகுமார் அப்படின்னு பேர், சரிங்களா? அவர் மெர்ச்சி இன்னொருத்தர் 2 பேரும் இறந்துட்டான்னு சொல்கிறேன் இல்லையா? யானை பாகன் பேர் உதயகுமார், அது மெர்ச்சி இறந்தவர் பேர் இன்னொருத்தர் சிசுபாலன் அப்படின்னு. இந்த யானை பாகன் கதையை பற்றி சொன்னோம்னா, இந்த யானை பாகன் வந்து அப்படியே அவங்க 3வது தலைமுறையாக இவங்க வராங்க. ஏன்னா இந்த யானை பாகன் சிசுபாலனுடைய அப்பா வந்து, சாரி, உதயகுமாருடைய அப்பா வந்து ராதாகிருஷ்ணன். அவர் 57 வயசு ஆகுதுங்க. அவர் தாங்க மெயின் யானை பாகன். அவருடைய சொந்தக்கார் அண்டு சகோதரர்கள். சொந்தக்கார் வந்து செந்தில்குமாருங்க. அதாவது செந்தில்குமார்ன்றது ரிலேட்டிவ், சகோதரர் வந்து உதயகுமார், சரிங்களா? அந்த உதயகுமார்ன்றதான் இப்போது பாகனாக இருக்கார். இந்த ராதாகிருஷ்ணன் வந்து தெய்வ யானைக்கு, அதான் அந்த யானைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மத்தியானம் வீட்டுக்கு போயிட்டாருங்க. அதான் நடந்த உண்மை. காத்தால வந்தார், இதோ நேற்று நேரத்தில் அவங்க காத்தால வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். அவர் அதுக்கப்புறம் வேறு 3 மணிக்கு மேலே இவங்க வந்திருக்காங்க. யார்? நம்ம யானை பாகன் அந்த உதயகுமார் வந்திருக்கார். அவர் டியூட்டி பார்க்கறதுக்கு. அவருக்கு வரும்போது இந்த சிசுபாலன் அவருடைய ஃப்ரெண்டு, அவங்க சொந்தக்காரர் தான் அவங்க, அவரும் வந்திருக்காரு. வரும்போது நான் யானைக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. சரி நீ எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்திருக்கார் ஃபோட்டோ. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த மறுபடியும் இவங்க வந்துட்டாங்க. வந்தோடனே அந்த சிசுபாலனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, நான் இன்னும் நல்லா சோசியலாக எடுக்கணும் யானைக்கிட்ட போயிட்டு அப்படின்ட்டு யானை தும்பிக்கை ஏற்றி தலையில் வச்சு ஒரு போஸ்ட் கொடுத்து எடுக்கணுன்ட்டு செல்ஃபி எடுத்தார். அது எடுக்கும்போது அது அது என்ன நினச்சோ அந்த யானை இவருடைய கழுத்தை அப்படியே பிடிச்சி அமைக்கிடுச்சு. அந்த தும்பிக்கையில் போட்டு லாக் பண்ணிடுச்சு. லாக் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு நான் காலில் போட்டு மிதிச்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை உடனே பார்த்த இந்த யானை பாகன் வராரு. யார்? உதயகுமார். இவருக்கும் இவர் பின்னாடி இருந்து வந்து, அதாவது காப்பாற்ற வரார் அந்த சிசுபாலனை. அப்போ அந்த யானை வந்து இவரை பாகன் பார்த்துதா இல்லையான்னு தெரில, அது என்ன மைண்டில் இருந்துன்னு தெரில. இவரையும் போட்டு 2 பேரையும் காலி பண்ணிட்டு, அதாவது மெரிச்சிட்டுன்றாங்க ஸ்பாட்டில் அவுட்டு. அப்புறம் அந்த யானை கூட ரொம்ப நேரம் கோபம். அப்புறம் மீதி பாகன்லாம் இருக்காங்க இல்லையா, ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. அவங்களாம் போட்டு அதை செயின் போட்டு கட்டி அதை இழுத்து போயிட்டாங்க. இவங்க 2 பேரை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எடுத்தாங்க. இந்த யானைக்கு ஏன் கோபம் வருதுங்க? காரணம், இவங்க வந்து மார்னிங் இவர் அப்பா வந்து யானைக்கு தீனி கொடுத்துட்டு போனார். 3 மணிக்கு இவர் வந்தார் யானை பாகன்னு. வந்துட்டு அது பாட்டு கோயிலில் அது கோயிலில் வேலையாக தான் வச்சுருக்காங்க. அது பொழுதுக்கு நிற்க வைப்பாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் 2-3 கோயிலில் பார்த்துட்டேன். மார்னிங் வந்து அது 10 மணிக்கே இல்லை 8 9 மணிக்கு எடுத்தாலும் நிற்க வச்சாங்கன்னா 5 மணி வரைக்கும் நிற்குங்க. அதுக்கு என்ன ரெஸ்ட்டு வேணாவா? இந்த கோயில் நட சாத்தும்போது ஒரு 1 ஹவர் கூட்டின்னு போவாங்க பொழுது அங்கேயே நிற்க தான் வைப்பாங்க. செயின் போட்டு கட்டி நிற்க வச்சுருவாங்க. அதுவாக உக்காந்தா தான் உண்டு அப்படின்னு.
அதுக்கு யானைக்கு கோவம் வரதுக்கு காரணம் அது சரியான சாப்பாடு கிடைக்கல, இல்லைன்னா தண்ணி தாகம் எடுத்தால் அதுக்கு அதால் முடியாதுங்க, வெயில் பட்டால் முடியாதுங்க. இப்போ நம்மளுக்கே எப்படி இருக்கும், கொஞ்சம் நேரம் உக்கார ஒரு 4 மணி நேரம் நில்லுங்கண்ணே, நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், கொஞ்சம் எங்கன்னா ஒரு சின்ன சேர் கட்டி இல்லை பெஞ்சு கட்டி அப்படி உட்காருவோம், இல்லை கீழே டப்புன்னு உட்காருவோம். அது மாதிரி அதுக்கு என்ன உண்டா, அது கூட ஒரு பாகன் இருப்பார். இவர் வரவங்கிட்டலாம் கலெக்ஷன் வாங்கணுன்ட்டு ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க கொடுக்குற பைசாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது, தேங்காய் பழம் அப்படின்னு இப்படியே தான் யானையை போகிறோம். சில யானைங்க ஒத்துக்குங்க, சில யானைங்க ரொம்ப கஷ்டப்படும், அது சொல்ல தெரியாது. அது அதனுடைய தாக்கம் தான் இது பண்ணிடுச்சு. இது வந்து பெண் யானைன்றாங்க, தெய்வ யானைன்றது. ஏன்னா ஆண் யானைக்கு தான் மதம் பிடிக்கும், பெண் யானைக்கு இது மதம் பிடிக்கல. ஏங்க மதம் பிடிக்கலாம், அதுக்கு வேறு கோவமே வரக்கூடாதா அப்படின்னா இது வந்து ரெஸ்ட்லெஸ், அதுதான் மெயினுங்க. அதுக்கான ரெஸ்ட் இவங்க கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இவர் செல்ஃபி இப்போ செல்ஃபி முகம் ஓவர் ஆகிடுச்சுங்க. யானைக்கிட்டே எடுக்கணும், பூனைக்கிட்டே எடுக்கணும், போய் நின்று ஏதோ ஒன்று எடுத்துன்னுக்குறாங்க. அது யானை கூட நின்று ஃப்ரெண்டு மாதிரி எடுக்கணும், தப்பு கிடையாது. அது தும்பிக்கை தூக்கி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி எடுக்கணுமா? இதை வந்து ஒரு 4 பேர் இருக்கான் பாரு, இப்போ 4 பேர் என்ன பண்ணுவான், அந்த கோயிலுக்கு வருவான், அவனும் இதே மாதிரி தான் எடுக்கணும். அப்போ செஞ்ச வேலையே செய்ய சொன்னால் எப்படி? இப்போ நம்ம கூட வீட்டில் குழந்தைங்க இருக்கும், அது அப்போ தான் குட் மார்னிங் சொல்ல கற்றுன்னு இருக்கும். அதை சும்மா விட மாட்டோம். நம்ம வீட்டுக்கு வரவங்க போகிறவங்களாம் மாமா குட் மார்னிங் வை, குட் மார்னிங் அதையே சொன்னதே அந்த குழந்தை அது திருப்பி சொல்ல நான் எத்தனை நேரம் செய்வேன்னு. அது வரவங்கள்ட்ட குட் மார்னிங் வைக்கும், ஒவ்வொரு டைமும் வைக்காமல் இருக்கும். அது குழந்தைனுடைய இஷ்டம். அது மாதிரி ஏன் நீங்கள் இதை எடுத்துக்க மாட்டீங்க? பாவம் இது இந்த தெய்வ யானையை இது மாதிரி பண்ணிட்டாங்க. இதுக்கு இந்த யானை குளிப்பாட்டுறதுக்கு அந்த கோயிலில் சரவண பொய்கைன்னு ஒரு நீச்சல் குளம் கூட கட்டியிருக்காங்க. அதில் தான் இதை குளிப்பாட்டுவாங்க. இந்த வசதியெலாம் இருக்குது. அதான் நான் என்ன சொன்னேன், தங்க கூண்டு கொடுத்து அது உள்ள கிளியை வச்சுருங்க, உனக்கு தேவையான இதெல்லாம் நான் தரேன், உள்ளவே இருக்கணும். அது எப்படி இருக்க முடியும்? அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். இதெல்லாம் அது இதுக்காக தான் முன்ன முகாம்னு ஒன்று கட்டினாங்க. அது 2001 ஸ்டாப் பண்ணிட்டாங்க. முதுமலை காட்டுக்கு எல்லா யானையும் கூப்பிட்டு போவாங்க. போயிட்டு ஒரு 1 மந்த்து கேம்புங்க, நல்லாயிருக்கும். கேம்ப் ஆச்சு, அதாவது ஃப்ரீயாக இருந்துட்டு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கான தேவையான சாப்பாடு அங்கெல்லாம் ரெடியாக பண்ணுவாங்க. மருத்துவ வசதியும் உண்டு. மெடிக்கல் ரீதியாக இயற்கை மூலிகை சாப்பாடாக கொடுப்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் கூல் படுத்துறதுக்கு எடுத்துன்னு போவாங்க. அதில் யானைக்கு யானை ஃப்ரெண்டாகிறதும் நம்ம படிச்சிருக்கோம், டிவிலேயே போட்டாங்க. இந்த யானை அந்த இது ஒரு குரல் கொடுத்தோன்னா எதிர்க்கு இன்னொரு யானை குரல் கொடுக்கும். அது மாதிரிலாம் அது ஃப்ரெண்டுக்குள்ளே அது பாஷையில் பேசிக்கும். இதெல்லாம் கேட்கும்போது நல்லா இருந்தது. இந்த யானையை மட்டும் ஏன் இப்படி பண்ணாங்க ஒன்றும் புரியலை. இப்போ வந்து பேப்பர்லேயும் டிவிலையும் போட்டு கிழிக்கிறாங்க, யானை கொன்றது. யானை கொல்லவே இல்லைங்க. அதுன்னா வாடான்னு கூட்டின்னு போய் கொண்டுட்டு இந்த சிசுபாலனி உதயகுமார் இவர் செல்ஃபி எடுக்க போனார். இதில் வேறு இவர் மிலிட்ரிக்கார், இவர் வந்து யார், இந்த செந்தில்குமார்ன்றவர், செந்தில்குமார்ன்றவர் செல்ஃபி எடுக்க போய் மிலிட்ரிக்காரங்க. செந்தில்குமாருக்கு 47 வயசு ஆகுதுங்க. அந்த உதயகுமார்ன்றவருக்கு 46 வயசு ஆகுதுங்க. இவங்க ஃபேமிலி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, என்ன இது செல்ஃபி எடுக்கணும், இதை ஒரு என்ன பப்ளிசிட்டி இதெல்லாம்? ஒரு கோயிலில் யானைக்கிட்ட போய்ட்டு எடுத்துன்னு. அதே மாதிரி இந்த நிறைய இடத்துல எங்கள் காஞ்சிபுரத்தில் நான் பார்த்துருக்கேன். இப்போ இங்கே காஞ்சிபுரம் யானைலாம் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு கோயில் விசேஷத்துக்கு எதனா கூட்டி இப்போ எல்லாம் கிடையாது, பார்க்குறது இல்லை. எல்லாம் காமாட்சி கோயிலே வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த யானையை எடுத்துட்டாங்க. நான் அடிக்கடி ரோட்லேயே பார்ப்பேன், யானை ஒன்று, அது குட்டி யானை ஒன்று ஓடும், ஓடியாரும். இந்த சங்கரா மரத்துலலாம் அடிக்கடி பார்க்கலாம். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. யானைக்கு தேவையான தீனியை கொடுக்கல. அதே மாதிரி இந்த யானையை வச்சுட்டு இந்த யானை பார்க்கணும் சும்மா இல்லாமல் ஒரு 3 மணிக்கு ப்ரோக்ராம் இல்லை 5 மணிக்கு ப்ரோக்ராமுங்க, மார்னிங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு மேலே அந்த ட்ரெஸ்ஸு மாதிரி போட்டு அது கேடையை மாதிரி வச்சு அதெல்லாம் ஒரு இம்சை தானேங்க. போட்டு அதை என்னமோ எடுத்துகிட்டு வருவாங்க. இதெல்லாம் கேரளாவில் செய்கிறாங்கன்னா அது அவங்களுக்கான பாரம்பரியம் தெரியுமானதில் அவங்க செய்வாங்க, அதுக்கான ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் கேரளாலேயும் சில டைமில் நிறைய இடத்துல ஆகுது. இப்போ சமீபத்தில் போன வாரம் கூட ஒரு யானை கோவம் வந்துட்டு ரோட்டில் போகலாம் ஆச்சு, ஒரு காரு தூள் பண்ணிடுச்சு. அதெல்லாம் தப்பு. அது மேலேருந்து இறங்க தெரியாமல் அவன் இறங்காமல் அப்படியே பிடிச்சிக்கினே இருப்பான். அது எப்போ அவனுக்கே குதிக்கணும்னு சொல்லி குதிச்சானே தப்பிச்சா போதும்னு ஓடுற கேஸு. இது யானை வந்து ஒரு அனிமலுங்க. அதுதான் நான் சொல்லுவேன். அது வந்து ரொம்ப சில பேர் இந்த குழந்தைங்களெல்லாம் நம்ம யானையை பார்த்தோன்னே யானை பார்த்துட்டு 5 10 கொடுத்து யானையை இந்த குழந்தைய தூக்கி யானை மேலே உட்கார வைக்கணும். அது ரொம்ப தப்பான செயல்ன்றேன். அது மேலே உட்காந்து குழந்தை அலறும், பயப்படும். ஏன்னா யானை உடம்பு வந்து முள்ளு முள்ளாக இருக்கும், பயப்படும். ஆனால் அது நம்மளுக்கு ஒரு பெருமை, யானை மேலே உட்கார வச்சாங்க. நாளைக்கு ஜுரம் வந்துச்சுன்னு வைங்க, என்ன பண்ணுறது? யானை மேலே உட்கார வச்சதுனால ஜுரம்னு இவன் சொல்ல மாட்டான். அது இன்னும் தெரியல, என்ன சாப்பிட்டுன்னு தெரியலன்ட்டு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு போவாங்க. அதெல்லாம் வேண்டாங்க. அது வந்து அது ஒரு யானையாக தூரத்துலேருந்து ஹலோ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்துடணுங்க. அதுக்கிட்ட நம்ம போகக்கூடாது. நிறைய பேர் தெரிய மாட்டேதுங்க. இப்போ யானைக்கிட்ட போகிறீங்க, போய் நம்ம சிங்கம் புலிக்கிட்ட போங்கண்ணே, அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் இது வந்து அதுக்கான இடத்துல இருந்தால் நல்லது. இல்லை கோயில் பாருங்கள், எல்லா இடத்துலையும் பேன் பண்ணிட்டாங்க. சர்க்கஸ்லலாம் கூட எங்கேயுமே கிடையாது. வனவிலங்குகளை இதெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. ரொம்ப நல்லதுங்க. அது தான் அந்தந்த இடத்துல இருக்கணும். யானை வரட்டும், தப்பு கிடையாது. அந்த காட்டில் வச்சு அதுங்களை வேலை வாங்க, இந்த முதுமலை காடு அங்கங்கெல்லாம் இருக்குது பாருங்க. யானை நம்ம போகிறோம் ஜீப்லேயோ காரில் அந்த முதுமலை காட்டுக்குள்ளே போகிறோம். அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ திடீர்னு யானை வந்துச்சுன்னா ஒரு பயம் இருக்கும். சபரிமலை யானை கூட்டம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அந்த டைமில் இந்த வாய்ப்பூட்டுன்னு ஒன்று போடுவாங்க மலையில. போட்டான்னா அந்த மிருகம் வராது. நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். யானை அப்போ தான் போச்சு சாமின்னு சொல்லுவாங்க. அந்த பார்த்தா அது போட்ட சாணத்துலேருந்து புகையே வருங்க. அது நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். புகையே வரும். உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, இந்த காலில் இந்த சேத்து புண்ணுன்னு ஒன்று சொல்லுவாங்க. காலில் சேத்து புண்ணு, இந்த கால் வெடிப்பாக இருக்கும். அவங்க உடனே இப்போ அந்த சாணிக்குள்ளே காலை டப்புன்னு வச்சுருவாங்க. வச்சிட்டோம்னா அந்த சூடுக்கு அந்த கால் வெத வெதப்புக்கு நல்லாயிருக்கும். அது ஒரு மெடிசன் தான். காரணம் அதனுடைய சாணத்தில் 1000 அவ்வளோ பூச்சிங்க இருக்கும் யானை சாணத்தில். பூச்சிங்க இருக்கும், இந்த மர வேருங்க இருக்கும். ஏன்னா சாப்பிட்டு அது அப்படியே தான் டைஜஷன் ஆகுது. அப்படியே சாணியாக போடும்போது அது அப்படி தான் வரும். அது அவ்வளோ மெடிசன் தான். அது மாதிரி அதை நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் சொல்கிறேன், யானை சில பேர் அந்த நான் கூட யானை முடியிலேருந்து இது பாருங்க ரிங் பார்த்தியா, யானை முடி மோதிரம் போட்டிருக்கேன். இது வந்து கடையில் தான் வாங்கினது. ஏன்னா ஒரிஜினல் வந்து முன்ன வாங்கினது அது போயிடுச்சு. அது அப்புறம் இது ஜுவல்ஸில் வாங்கினேன். அது ஒரிஜினலாக என்ன நமக்கு தெரியாது. ஒரு நம்பிக்கை தான், யானை முடி மோதிரம் இது போட்டால் திருஷ்டி சும்மா சொல்ல வேண்டியது தான். இருக்கவே நீங்கள் போகிறீங்க, இல்லைன்னா கம்முன்னு தான் இருப்போம். அது வேறு விஷயம். அது மாதிரி இது வந்து பாவம், அதாவது இந்த இறந்து போயிட்டாங்களா அவங்கள பற்றி என்ன நினைக்கிறது சொல்லுங்கள். இதில் வேறு உடனே கோயிலில் வந்து நிறைய சாத்திட்டாங்களாம். இது அந்த யானை வந்து இப்போது அழுவுதான். இயல்பு நிலை தெரிஞ்ச அது வந்து ஒரு மாதிரி மூட் அவுட் ஆகிடுச்சு. எல்லாருமே போயிட்டு இந்த ரெண்டு பாகனு ரெண்டு பேர் வெளியே வந்துட்டாங்க. அது சைனை போட்டு கட்டாங்க. என்னடா அது யோசிக்குது யானை, ஐ மீன் தெய்வ யானை, என்னடா இது நம்மளுடைய டியூ ஆள் இல்லாமல் வேறு யார் யாரோ வந்து நம்ம மிரட்டுறாங்களே. இப்போ நம்ம குழந்தை மாதிரி தானேங்க அது. அதாவது பேரண்ட்ஸை விட்டு வேறு யாருன்னா வந்து குழந்தைய மிரட்டினா அது மிரட்டும். பொதுவாகவே ஸ்கூலுக்கு போகாததுக்கு காரணமே இதுதான். இந்த பசங்களெல்லாம் பேரண்ட்ஸுக்கிட்ட இருக்கிற ட்ரீட்மெண்ட் வேறு, அதர் ஆளுங்கிட்ட இருக்கிற ட்ரீட்மெண்ட்டே வேறு. அதனால் அந்த யானை கொஞ்சம் மிரண்டு போயிட்டு அது அமைதியாகிடுச்சு. சில பேர் இவங்க சொல்கிறாங்க யானை சாப்பிடவில்லை, ஒரே கவலையாக இருந்தது, அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அது பாவம் என்ன மூட்டில் இருக்குதோ. அப்புறம் ஒரு 4 மணி நேரம் கழித்து 4 மணி நேரம் கழித்து தான் அது அந்த பச்சை ஓலையை சாப்பிட்டுதான். அது அதுக்கும் ஒரு மைண்டு மூடு இருக்கும்ல, பேச தெரியாது, இருந்தாலும் என்ன பண்ணுறது. உடனே இந்த கோயிலெல்லாம் கழுவி தள்ளிட்டு ஏதோ பண்ணாங்க. மண்டியிட்டு அந்த பாகனை யானை மண்டியிட்டு எழுப்ப பார்த்து தான். அந்த ஃபீல்லாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா யானை வந்து மனுஷங்கிட்ட ரொம்ப பழகிடுச்சுன்னா மறக்காது, அவனை மட்டும் ஒரு எதுவுமே பண்ணாது. இதை நான் வந்து முன்னையே சொல்லியிருக்கேன், எங்கள் ஆஃபீஸ்லேயே நடந்தது. சென்ட்ரலில் இருக்கும்போது ஒரு யானை வந்ததுங்க. ஈவினிங் 4 மணி இருக்கும். அந்த யானை வந்து அப்படியே ரோட்லெல்லாம் வழக்கம் போல் கடை கடையாக போயிட்டு 5 10 வாங்கிட்டு போயின்னு இருந்தார். அந்த எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு சின்ன ரோடு இருக்குது. அங்கே திரும்பும்போது அவன் என்ன பண்ணான்னா, ஏதோ பாட்டில் எடுத்து தண்ணி அடிச்சிட்டான். அடிச்சுட்டு போதையில் அங்கேயே படுத்துட்டான். இது நடந்தது 4:30 இல்லை 5 மணிக்குள்ளே இருக்குன்னு வைங்களேன். அந்த யானை வந்து அவன் கீழே விழுந்துட்டான், படுத்துட்டான். அந்த யானை அங்கே விட்டு போகவே இல்லைங்க, அங்கேயே நின்றுது. அது வந்து ரிக்ஷா ஸ்டாண்டு வேறு. அது அங்கே ரிக்ஷா விட வரும்போதெல்லாம் பயப்படுறானுங்க யானைக்கு தானே. இதை திரத்துனா இது அவங்கள மிரட்டுது. கடைசியில் அந்த இடத்துல ஒரு வண்டி கூட போக முடியாமல் அந்த ரோடே பிளாக் ஆகிடுச்சுங்க. போலீஸ் வந்தாங்க, ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இது எப்போன்னா மறுநாள் அன்றைக்கே, ஆமாம் ஒரு 5 சாரி மறுநாள் தான் ஆச்சு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அங்கேயே தான் இருந்ததுங்க யானை. அதுக்கப்புறம் மறுநாள் ஏதோ வந்துட்டு அதான் நான் மறுநாள் ஆஃபீஸு போகும்போது சொன்னாங்க, ஏர்லி மார்னிங் 2 மணிக்கு தான் அந்த யானை பாகன் எழுந்தான். எழுந்த பிறகு அந்த யானையை கூட்டின்னு போனாங்க. அது மாதிரி யானை பாசம் வச்சுட்டுனா கரெக்டாக வைக்குங்க. ஆள் தெரியாமல் தான் இதை அடிச்சுட்டு இருக்குது. அது என்ன கொடுமை பண்ணான்னு தெரியல. அதே மாதிரி இந்த இன்னொரு யானை ஒன்று இறந்தது, அது கால் புண்ணு. கால் புண்ணு எப்படிங்க வரும்? செயின் போட்டு நீங்கள் டைட்டாக கட்டுறீங்க, அதை கவனிக்கணும். சின்ன காயம் இருக்கும்போது ஆயின்மெண்ட்டு ஏதோ ஒன்று போட்டால் செட் ஆகிடும். யானைக்கு அடிப்பட்டால் மட்டும் சீக்கிரத்தில் ஆறவே ஆறாதுங்க, அதுதான் உண்மை. அதே மாதிரி சில யானைக்கு இந்த காதெல்லாம் கூட கிழிஞ்சிருக்கும் பார்த்துக்கிங்களா. இதெல்லாம் விஷயம் எதுன்னா அது எங்கே யாரா மாட்டினா கூட அது உடனே வைத்தியம் பார்க்கணும். அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது ஒன்றும் புரியல. யானை தாக்கிடுச்சு. இப்போ 2 பேர் ஃபேமிலியும் போயிடுச்சு. அந்த யானையை வந்து இப்போ குற்றவாளி கூண்டில் மாதிரி பார்க்குறாங்க. அதை போட்டு ஒரு பெரிய செல்லில் அடைச்சி வச்சுருக்காங்க வேலியில். அதை போய் இன்றைக்கி வந்து எல்லாம் செல்ஃபி எடுத்துக்கலாம். அந்த யானை இந்த யானை தான் கொன்னுது, இந்த யானை அதுவும் அங்கே கொன்னுச்சு. இவர் செல்ஃபி எடுக்க போய் மிலிட்ரி மேன் செல்ஃபி எடுக்க போய் அது அது தும்பிக்கை ஏற்றி தலையில் வச்சு பண்ணலாமா சொல்லுங்கள். அதனால் அது கோவம் வந்துச்சுங்க. அது என்ன மூடம், அதுக்கு தேவையான ரெஸ்ட் இல்லை, தண்ணி கொடுக்கலனா கோவம் வரும். இதெல்லாம் நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன். தண்ணி கொடுக்கலனா கோவம் வரும், பசியில் கோவம் வரும், வெயில் பட்டால் கோவம் வரும், தூக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக கோவம் வரும். எல்லாம் நம்மளை மாதிரி தானே, ஹியூமன் தான். அதான் விஷயம். இதனால தான் அதை மாதிரி பண்ணியிருக்கு. என்ன பண்ணுறது பாவம். இந்த யானை திருச்செந்தூர் யானையினுடைய பேர் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க. நிறைய கூட்டம் இப்போ யானையை பற்றி தான் பேசணுங்கிறாங்க. என்ன பண்ணுறது, தெய்வ யானைக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லலாமா? அது வளர்த்த பாகனே அது கொன்னுச்சு, அது தெரியாது. அது கொன்னுச்சுன்னா அது யாரோ நினச்சி அடிச்சிட்டு தான், வேறு ஒன்றும். ஓகே, பார்ப்போம். கேர்ஃபுல்லாக இருப்போங்க. இந்த யானை வருதுன்னு நம்ம போய் அவசரமாக பார்க்க வேணாம். அதுக்கிட்ட போய் தேங்காய் பழம் கொடுக்குது வேணாங்க. தூரத்துலேருந்தே கும்பிடுங்க, சாமி எல்லாம் நல்லது செய்யுங்க, அவ்வளோதாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணுங்க. நம்மளாக போயிட்டு நீங்கள் யானை வருது அப்போ ஊந்து கும்பிடுங்களேன் பார்க்கலாம். யானை தைரியமாக இருந்தா செய்வீங்களா? யானை வருதுங்க. இப்போ பிள்ளையார் நம்ம ஊர்வலம் வருது, சாமி ஊர்வலம், நம்ம ரோட்டில் விழுந்து கும்பிட்றோம். அது மாதிரி யானை வரும்போது நீங்கள் விழுந்து கும்பிடுங்க, நான் ஒத்துக்கினேன். அப்போ செய்யாதீங்க, நம்மளால் முடியல விட்டுடணும், அவ்வளோதான். தூரம் வந்து கும்பிடுங்க, நல்லதாக இருக்கும். Okay, bye. நான் நிறைய பேசுகிறேன்னா, அதாவது எனக்கு இது வந்து யார் மேலே தப்புன்னு எனக்கு சொல்ல தெரியல. யானை மேலே தப்புன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப கோவம் வரும். அது பாட்டு அதை ஏங்க அதை இழுத்துட்டு வரணும் பாவம். அது பாட்டு அது வேலையை பார்க்கும். ஏதோ சில வேலைகள் லைட்டாக கொடுங்க, அது பாட்டு செய்யும். அது குழந்த மாதிரி தான். அதை விட்டு மனிதனை கொன்றது அவனை கொன்றது அதெல்லாம் தப்பு. நம்மளாம் அதுவாக வீட்டுக்குள்ளே வந்து பூந்தாச்சு கிடையாது. அது மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, அதுக்கு பசி எடுக்கும்போது தாங்க வந்து வேட்டையாடுது. சில கிராமத்துலலாம் பாருங்களேன், கடையை போய் ரேஷன் கடையிலேருந்து ஒரு அரிசி மூட்டை எடுத்துன்னு போதும், அது நான் சமையல் பண்ண எடுத்துன்னு போதும், அதுக்கு பசி என்ன இருக்கோ எடுத்துன்னு போகுது, அவ்வளோதான். இது ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க? யானை போகிற ரூட்டில் நம்ம பில்டிங்கை கட்டால் அது எப்படிங்க போகும்? அதான் விஷயம். ஓகே, நிறைய பேசும் பொழுது நல்லதை எடுத்துக்கங்க, மீதியை அப்படி போட்டுருங்க. Okay, bye.